வணக்கம். முக்கிய செய்திகள். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்ட முகாம் தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பாளர் நா. ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்கள் இன்று துவக்கி வைத்தார். துவக்கி வைத்தபோது கம்பம் தெற்கு நகர பொறுப்பாளர் பால்பாண்டி ராஜா, நகர நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், வார்டு செயலாளர்கள், வார்டு கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். இத்திட்டம் குறித்து ஏராளமான பொதுமக்களும் மாணவர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று பயனடைந்தனர். நன்றி, வணக்கம்.